ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பூஜை ரூம் வீடியோ தான். அதாவது பூஜை ரூம் டூர் வீடியோ தான். என்னுடைய பூஜை ரூமில் என்னென்ன சாமி ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மேலேருந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விநாயகர் ஃபோட்டோ இருக்குது. அடுத்து சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் நாலு பேர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கல்யாணத்துக்கு கிஃப்டாக கொடுத்தது என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ். அதாவது திருப்பணத்தில் பெரிய கோயில் சிவன் கோயில் இருக்குது, அங்கே வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொடுத்த ஃபோட்டோ. அது மேரேஜுக்காக மேரேஜுக்கு கொடுத்த ஃபோட்டோ. இந்த முருகன் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா பழனியில் வாங்கினது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாலை போட்டு போகும்போது பழனியில் வாங்கின முருகன் ஃபோட்டோ. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குபேரரோட ஃபோட்டோ இருக்குது. இது வந்து நகைக்கடையில் கொடுத்தது குபேரோடைய ஃபோட்டோ. அடுத்து இந்த சைடு ஓரத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வாங்கின முருகனுடைய ஃபோட்டோ இருக்குது. கீழே வந்து சிவனுடைய, அதாவது அண்ணாமலையோட ஒரு ஃபோட்டோ, அதாவது கொஞ்சம் ஃப்ரேம் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இந்த இந்த மாதிரி இருக்கும். அந்த ஃபோட்டோ வந்து இங்கே இருக்குது. இன்னைக்கு வந்து ஃப்ரைடே அப்படின்றனால சாமி ஃபோட்டோ எல்லாத்துக்குமே வந்து பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுக்காக ரெடியாக வச்சுருக்கேன். வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு தான் நான் வந்து சாமி கும்பிடணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அஞ்சு பேருடைய ஃபோட்டோ இருக்குது. அதாவது எல்லாருக்குமே தெரியும், பெருமாள், லக்ஷ்மி சாமி, சரஸ்வதி, விநாயகர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முருகன், அஞ்சு பேருடைய இருக்கிற ஃபோட்டோ இது. அப்புறம் இங்கே லக்ஷ்மி அம்மனுடைய ஃபோட்டோ. லக்ஷ்மி அம்மனுடைய ஃபோட்டோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமாங்கல்ய கயிறு நான் வந்து போட்டு போட்டு வச்சுருக்கேன். அப்படியே வளையல் மாலையும் போட்டிருக்கேன். வளையல் மாலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆடி பூரத்துக்கு நான் வந்து போட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெருமாளுடைய ஃபோட்டோ. இந்த பெருமாளுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நகைக்கடையில் கொடுத்தது, கிஃப்டாக கொடுத்தது. அடுத்து முருகன், அதாவது குழந்தை முருகன். இந்த குழந்தை முருகன் ஃபோட்டோ எங்கே வாங்கினோம் அப்படின்னா இந்த வருஷம் பழனிக்கு போனோம்ல, அதாவது இந்த வருஷம் ஜனவரியில் வந்து நாங்கள் மாலை போட்டு பழனிக்கு போனப்ப வாங்கின குழந்தை முருகன் ஃபோட்டோ. அடுத்து இந்த கிருஷ்ணருடைய ஃபோட்டோ. ஏன்னா கிருஷ்ணர் வந்து ரொம்ப பிடிக்கும். நாங்கள் பாண்டிகளை கெடா வெட்டும்போது இந்த கிருஷ்ணருடைய ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்தோம். குழந்தை முருகனுக்கு பக்கத்துலேயே ராஜ அலங்காரத்தில் முருகன் இருக்கிறாரு. அந்த ஃபோட்டோ எப்போ வாங்கினது அப்படின்னா அதுவும் இந்த வருஷம் நான் வாங்கினதுதான். குழந்தை முருகனும் ராஜ அலங்காரத்தில் இருக்கிற ரெண்டு முருகனுமே இந்த வருஷம் வாங்கின ஃபோட்டோ தான் அது. நெக்ஸ்ட் இந்த சாய்பாபா சிலை தான். எங்கள் வீட்டில் எல்லா சாமி ஃபோட்டோவுமே இருக்குது. சாய்பாபா சிலை ஃபோட்டோ எதுவுமே இல்லை. அதனால எல்லா சாமியும் இருக்குது, சாய்பாபா மட்டும் ஏன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் சாய்பாபா சிலை வாங்கினது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் குபேரர் வச்சுருக்கேன். குபேரர் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து தான் இருக்கணும், அதனால வடக்கு பார்த்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸாக வச்சு காசெல்லாம் வச்சு வச்சுருக்கேன் குபேரர்னால. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து திருப்பதியில் வாங்கினது. திருப்பதியில் வந்து நாங்களாம் போனப்போ வாங்கலை, அதுக்கு முன்னாடி வேற ஒருத்தவங்க எங்கள் ரிலேட்டிவ்ஸ் போனப்போ எங்களுக்கு வாங்கி கொடுத்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பா பாட்டெல்லாம் கேட்கும், லைட்லாம் எரியும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு, தூக்கி போட மனசு இல்லை. பெருமாள் இருக்கார்ல, அதனால தூக்கி போட மனசு இல்லை, அதனால அப்படியே நான் வச்சுட்டேன்.
அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் பெருமாளுடைய ஃபோட்டோ. இந்த பெருமாளுடைய ஃபோட்டோ தான் இந்த வருஷம் நாங்கள் வாங்கினது. இந்த வருஷம் நாங்கள் வாங்கின பெருமாள் ஃபோட்டோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மனைவி இருப்பாங்க, நடுவில் பெருமாள் இருப்பார். நான் வந்து ஃபுல் வியூ வந்து வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக காட்டுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி. கண்ணாடி வந்து பூஜை ரூமில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மங்கையர்க்கரசி அம்மா அப்புறம் ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்தேன். அதனால நான் அந்த கண்ணாடி வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தக்கரை ராக்கச்சி அம்மனுடைய ஃபோட்டோ. இது இந்த இடம் நாங்கள் அழகர்கோவில் போனப்போ நான் வாங்கிட்டு வந்தது. அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன அப்படின்னா திருக்கோஷ்டியூர் இருக்குல்ல, அங்கே வந்து நாங்கள் போனப்போ விளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. திருக்கோஷ்டியூரில் வருஷம் வருஷம் வேண்டுதல் வச்சு விளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னா நான் வந்து ஐம்பத்தோரு விளக்கு ஏற்றுறேன், நூற்றி ஒரு விளக்கு ஏற்றுறேன் அப்படின்னு வேண்டிப்பாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்த விளக்கு. நான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த விளக்கு வந்து வேண்டுதல் நிறைவேறிச்சு, ஐம்பத்தோரு விளக்கு ஏற்றுனேன். என்னதில் நிறைய பேர் வந்து விளக்கு எடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ செகண்ட் டைம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் நான் வந்து ஐம்பத்தோரு விளக்கு இல்லைன்னா நூற்றி ஒரு விளக்கு ஏற்றலாம் அப்படின்ட்டு நான் வந்து வேண்டுதல் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கோமாதா சிலை. கோமாதா சிலை வந்து வீட்டில் இருக்கணுமா, அதனால நான் வந்து இப்போ வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் இந்த கோமாதா சிலை வாங்கினது. பித்தளையில் வந்து நிறைய சிலை வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு சிலை நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து கோமாதா சிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா விநாயகர், வெள்ளி விநாயகர் மாதிரி இருப்பார். இதுவும் எனக்கு நகைக்கடையில் கிஃப்டாக கொடுத்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய ஃபோட்டோ, அதாவது திருச்செந்தூரில் பிரசாதத்தோட வச்சு கொடுப்பாங்களா அந்த முருகனுடைய ஃபோட்டோ. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்க முனியாண்டி முனியாண்டி சுவாமி கோயில், முனியாண்டி ஐயா கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அப்போ கொடுத்த ஃபோட்டோ. அதில் கூட எழுதியிருப்பாங்க பாருங்க, மப மகா கும்பாபிஷேகம்னு. அதனால் அந்த ஃபோட்டோலாம் தூக்கி போட மனசில், அதனால் அப்படியே வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவிலில் நான் வந்து சங்கடகரா சதுர்த்தி, அதாவது மகா சங்கடகரா சதுர்த்தியில் வந்து நான் வந்து சேர்ந்திருக்கேன். அதாவது அபிஷேகம் இதெல்லாம் பண்ணுவாங்களா, அதுக்கு வந்து நம்ம அமௌண்ட் வந்து மாதத்தில் ஒரு தடவை நம்ம வந்து அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த இதில் சேர்ந்த சீட்டு தான் அது. ஒரு முக்கியமான ஃபோட்டோ, மடப்புரத்து சாமியுடைய ஃபோட்டோ. மடப்புரத்து சாமியுடைய ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா நான் சின்னதாக தான் வச்சுருக்கேன். கோவிலில் தான் வாங்கிட்டு வந்தேன். சின்ன ஃபோட்டோவாக தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்துருக்கீங்களான்னு தெரில. மடப்புரத்து சாமி இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட மடப்புரத்து சாமியோட ஃபோட்டோ கேட்குறீங்க. நான் கண்டிப்பாக வந்து ஜனவரி, அதாவது நியூ இயர்க்குள்ளே நான் வந்து கிஃப்ட் பண்ணுறேன். ஒரு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். மடப்புரத்து சாமியோட ஃபோட்டோ வேணும் அப்படின்றவங்க என்னுடைய கா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். அதாவது ஒரு சின்ன ஃபோட்டோவாக தான் என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னா சின்னதாக தான் கொடுக்க முடியும், ஏன்னா ரொம்ப காஸ்ட் ஆகும். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு இது வந்து நான் கோவிலில் வாங்கினது. இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து அதை வாங்கி நான் உங்கள் எல்லாருக்குமே வந்து சென்ட் பண்ணுறேன். அடுத்து என்ன ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா தெப்பக்குளத்து மாரியம்மன் ஃபோட்டோ. அதாவது அவங்க பிரசாதம் கொடுப்பாங்களா, அந்த பேப்பரில் வந்து அந்த தா அந்த தாயோடைய ஃபோட்டோ இருக்குது. என்கிட்ட அந்த அந்த சாமி இல்லை, அதனால நான் அப்படியே இந்த பேப்பரை வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். அது அவங்க ஃபோட்டோ இருக்குல்ல, அதனால பேப்பரில் இருந்தாலும் சாமி சாமி தான். அதேமாதிரி திருப்புவனம் பூமாரியம்மன் சாமியோடைய ஃபோட்டோ, அவங்களோட ஃபோட்டோ இது. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்நாட்டு கருப்பசாமி அவங்க கோயிலில் வந்து பிரசாதம் கொடுத்த பேப்பர் இது. அதுலேயுமே சாமியோடைய ஃபோட்டோ இருக்கும். அடுத்து பாண்டியையா, பாண்டியையோடைய கீ செயின், அவர் ஃபோட்டோ போட்ட கீ செயின். இது வந்து நாங்கள் கட்டாயிருச்சு, அந்த கீ செயின் கட்டாயிருச்சு, அதனால் அப்படியே வந்து சாமி ரூம்ட்டு வச்சுட்டோம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளி விளக்கு, காமாட்சி அம்மன் வெள்ளி விளக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் என்னோட பிறந்தநாளுக்கும் கல்யாண நாளுக்கும் நான் வாங்கினேன். ஆமாம், கல்யாண நாளுக்குன்னு நினைக்கிறேன், அப்போ வாங்கின விளக்கு இது. வீட்டில் வந்து வெள்ளி விளக்கு நம்ம வந்து நெய் ஊற்றி நம்ம வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதனால அதனால தான் நான் வந்து இந்த வெள்ளி விளக்கு வாங்கினது. நல்லது அப்படின்னு பெரியவங்களாம் சொன்னாங்க, அதனால நான் வந்து வெள்ளி விளக்கு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு. இந்த ரெண்டு விளக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பழனியில் வாங்கினது தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனப்போ நினைக்கிறேன் இந்த ரெண்டு விளக்கு நான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு விளக்குமே நான் வாங்கினது. நான் எப்பயுமே பழனிக்கு போகும்போது ஃபோட்டோ, இந்த மாதிரி விளக்கு, இந்த மாதிரி திங்ஸ்லாம் நான் வந்து வாங்கிட்டு வருவேன். அதாவது பூஜை ரூமுக்கு தேவையான திங்ஸ். அப்புறம் இந்த இது கூட பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பழனியில் வாங்கினதான் இது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேல், இந்த வேல் இதுவுமே நான் அந்த வருஷம் பழனியில் வாங்கினது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சபாத்திரம். பஞ்சபாத்திரம் வந்து சாமி ரூமில் கண்டிப்பாக இருக்கணுமா, அதனால நான் வந்து இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். பஞ்சபாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம பூ இந்த மாதிரி இல்லை துளசி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். பஞ்சபாத்திரம் கண்டிப்பாக நம்ம பூஜை ரூமில் இருக்கணும். இப்போ மேலே ஃபுல்லாமே பார்த்தாச்சு. ஆ மேலே இந்த ரெண்டு சைடுலையும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், இங்கிட்டு கிருஷ்ணர் இருக்காரு, இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அத்திவரதர், அத்திவரதருடைய ஃபோட்டோ இங்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா இடமே இல்லை, எனக்கு ஸ்பேஸே இல்லை. அதனால நான் இந்த மாதிரி வந்து கதவுலேயே வந்து ஃபிட் பண்ணி வச்சுட்டேன், ஒரு கயிறை வச்சு கட்டி வச்சுட்டேன். எனக்கு வந்து பூஜை ரூம் பெருசாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். பூஜை ரூம் தனியாக இருந்தாலும் சந்தோஷம் தான். இது இல்லைன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் லென்த்தாக பெருசாக இருந்தால் நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னும் நிறைய சாமி ஃபோட்டோஸ்லாம் வைக்கலாம். அதே மாதிரி பெரிய பெரிய ஃபோட்டோஸாக வைக்கணும் அப்படிலாம் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் இது வந்து சின்ன பூஜை ரூமாக தான் இருக்கும். சரி இருக்கிற, ஆனால் இதுவே எனக்கு மனசுக்கு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். எனக்கு சாமி கும்பிடும்போது, வெள்ளி செவ்வாய்க்கு சாமி கும்பிடும்போது ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மாதிரி அதே மாதிரியே அஞ்சு பேர் இருக்கிற ஃபோட்டோ, அஞ்சு சாமி இருக்கிற ஃபோட்டோ. இது வந்து பசங்களோட காது குத்துக்கு எங்கள் ஊர் உடையநாச்சியம்மன் கோயிலில் இருக்க பூசாரி வந்து கிஃப்ட் பண்ணாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணருடைய சிலை, ரெண்டு கிருஷ்ணர் இருப்பார், இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று. இது வந்து என்னோட பசங்க ரெண்டு பேருமே கன்சீவாக இருக்கும்போது நான் வாங்கினது. இந்த கிருஷ்ணர், அந்த கிருஷ்ணரும் அந்த கிருஷ்ணரும், இந்த கிருஷ்ணர் வந்து என்னோட பையன், அந்த கிருஷ்ணர் வந்து என்னோட பொண்ணு அப்படின்ற மாதிரி நான் நினச்சிப்பேன். கிருஷ்ணர் கொடுத்த குழந்தைங்க அப்படின்ற மாதிரி நினச்சிப்பேன் நான். அந்த டைமில் நான் வாங்கின கிருஷ்ணர் சிலை இது ரெண்டுமே. நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ரெண்டு விளக்கு, அப்புறம் இந்த விளக்கு குத்து விளக்குலேயே கொஞ்சம் குட்டியாக இருக்கும். இதெல்லாம் கம்மி தான் rate, one fifty two hundred three hundred அந்த மாதிரி தான் ரேட்டு. அதனால இது ரெண்டு விளக்கு நான் வாங்கினேன். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே என்னுடைய பூஜை ரூமில் அஞ்சு விளக்கு நான் வந்து ஏற்றுவேன். இப்போ செவ்வாய் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனால இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு வச்சிருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல வெத்தலை தீபம் ஏற்றுவேன். ஆறு தீபம் வந்து இப்போ ஏற்றுறது செ செவ்வாய்க்கிழமை மட்டும். மற்ற டைமில் அஞ்சு விளக்கு ஏற்றுறது. அதே மாதிரி ரெண்டு விளக்குமே இங்கே இருக்குது, குத்து விளக்கு மாதிரி ரெண்டு விளக்கு இங்கே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரத்து மாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மனுடைய சிலை பித்தளையில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சிலை இருக்குது. இங்கே ஒரு இங்கே ஒரு சிலை, ஏழு, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பித்தளை சிலை வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மாரியம்மன், மாரியம்மன் சிலை, சமயபுரத்து மாரியம்மன் சொல்லலாம், மாரியம்மன் சொல்லலாம். மாரியம்மன் சிலை வந்து இங்கே இருக்குது, பித்தளையில் இருக்குது. பக்கத்தில் ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய சிலையும் விநாயகருடைய சிலையும் இருக்கும். குழந்தை கிருஷ்ணரும் விநாயகரோட சிலையும் இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முருகன், முருகனுடைய சிலை, இந்த சைடு பெருமாள். மொத்தம் அஞ்சு சிலையுமே வரிசையாக நான் வந்து வச்சுருப்பேன். இந்த மாதிரி தான் குழந்தை கிருஷ்ணன் வந்து நெய் சாப்பிட்ற மாதிரி, அங்கிட்டு விநாயகர், அப்புறம் வந்து பெருமாள், இந்த சைடு வந்து முருகன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு குழந்தை கிருஷ்ணன் தான், குட்டி குழந்தை கிருஷ்ணன். இது வந்து மடப்புரம் கோவிலில் வாசலில் வந்து வித்துட்டு இருந்தாங்க, அப்போ வாங்கிட்டு வந்தேன். அடுத்து வராகி அம்மனுடைய சிலை, வராகி அம்மனுடைய சிலை. இந்த சிலை எல்லாமே இப்போ ஒன் இயருக்கு முன்னாடி தான் நாங்கள் வாங்கினது. நானும் இன்னொரு அக்காவும் சேர்ந்து வாங்கினோம்.
அப்புறம் கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூமுக்கு தேவையான சாம்பிராணி, பத்தி, அப்புறம் மஞ்சள் கயிறு, திருநீர் எல்லாமே கீழே இந்த சா இந்த ஸ்லாப்பில் வச்சுருப்பேன். அப்புறம் அழகுவேல் தீர்த்தம் இதெல்லாமே கீழே இருக்குது. இப்போ வந்து சாமி ரூமோட ஃபுல் வியூ வந்து நான் இப்போ காட்டுறேன், என்னென்ன சாமி ஃபோட்டோஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பூஜை ரூமுடைய ஃபுல் வியூ பார்த்துடலாம். இங்கேருந்து பார்ப்போம். இங்கே திருச்செந்தூர் முருகன், விநாயகர், சிவபெருமான், பார்வதி, விநாயகர், முருகன். இங்கேயுமே முருகன் தான். இங்கே குபேரர் இருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா நகை கடையில் கொடுத்தது சொல்லியிருந்தேன் இல்லையா. இங்கே லக்ஷ்மி அம்மன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாருமே இருக்காங்க, அஞ்சு தெய்வம் இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து சிவனுடைய ஃபோட்டோ, அதாவது அண்ணாமலையாருடைய இது ஃபோட்டோ. இது வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுடைய ஃபோட்டோ. இங்கேயுமே பெருமாளுடைய ஃபோட்டோ இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை முருகன், கிருஷ்ணர், சாய்பாபா, முருகன் வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்கிற ஃபோட்டோ இந்த ஃபோட்டோ. அப்புறம் பஞ்சபாத்திரம், அப்புறம் குபேரர், அப்புறம் பார்த்திங்கன்னா சாய்பாபா, பெருமாள், அப்புறம் இங்கே முருகன். இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டியில் வாங்கினது, அதாவது வலம்புரி விநாயகர் என்னமோ சொன்னாங்க, அது அந்த விநாயகர் தான் இங்கே வச்சுருக்கேன் நான். அந்த எதுவும் வ ஏதோ ஒரு இதில் செய்கிறதுன்னு சொன்னாங்க, அந்த விநாயகர் வாங்கிட்டு வந்தேன் அது. அப்புறம் வேல். அப்புறம் என்னோடய பையன் வந்து ஒரு குட்டி முருகனை கொண்டு வந்து வச்சுருக்கேன், கீ செயினில் இருந்தது. அவனும் இனிமேல் சாமினா ரொம்ப கும்பிடுவான். அவன் கொண்டு வந்து இங்கே பூஜை ரூமில் வச்சுருக்கேன். ரெண்டுக்கும் நடுவில் வேலுக்கு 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 இந்த பக்கம் முருகன், அந்த பக்கம் விநாயகர் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா மடப்புரத்து சாமியுடைய ஃபோட்டோ. இங்கே கோமாதாவுடைய சிலை, தீர்த்தகர் ராக்கச்சி அம்மனுடைய ஃபோட்டோ, விநாயகருடைய ஃபோட்டோ. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருக்கோஷ்டியூரில் எடுத்துகிட்டு வந்த விளக்கு. அப்புறம் பெருமாளுடைய ஃபோட்டோ. இந்த பெருமாளுடைய ஃபோட்டோ ரொம்ப சூப்பராக இருக்கும், பெரிய ஃபோட்டோவாக இருக்கும். மேலே ஃபுல்லாக இருக்கிறது இவ்வளோதான். சாமியோட ஃபோட்டோ வந்து இவ்வளோதான் இருக்குது. இப்போ சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன், சூடம், சாம்பிராணி எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து கீழே பார்த்துக்கலாம். கீழே அதே மாதிரி அஞ்சு அஞ்சு சாமிங்க இருக்க ஃபோட்டோ, அதாவது பெருமாள், லக்ஷ்மி, விநாயகர், சரஸ்வதி, முருகன், அஞ்சு தெய்வங்களுடைய ஃபோட்டோ இருக்குது. இதான் வந்து பிள்ளைங்க காது குத்து கொடுத்தது. அப்புறம் கிருஷ்ணனுடைய சிலை, இந்த குத்து விளக்கு, குட்டி கிருஷ்ணர், முருகனுடைய சிலை, கிருஷ்ணனுடைய சிலை, மாரியம்மனுடைய சிலை, விநாயகர் சிலை, அப்புறம் பெருமாள் சிலை, அப்புறம் வராகி அம்மனுடைய சிலை.
அப்புறம் அந்த குத்து விளக்கு. இங்கிட்டு ஒரு கிருஷ்ணனுடைய சிலை இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அத்திவரதருடைய ஃபோட்டோ. இது அத்திவரதர் கோயிலுக்கு டியூட்டிக்கு போனப்போ என்னோடய வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தது. சாமி ரூம் கதவுல எல்லாமே இந்த மாதிரி பட்டை போட்டு வச்சுருப்பேன், நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. பெயிண்டில் தான் நான் வந்து பண்ணது. இங்கிட்டு கிருஷ்ணருடைய ஃபோட்டோ. இவ்வளோ தான் என்னுடைய பூஜை ரூமில் இருக்கிற சாமி ஃபோட்டோஸ்லாம். என்னுடைய பூஜை ரூம் இப்படி தான் வந்து எப்பயுமே வந்து மெயின்டைன் பண்ணுவேன். என்னுடைய பூஜை ரூம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.